இந்த கடைசி காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு சீக்கிரமா வரப்போகிறார். இயேசு சீக்கிரமா வரப்போகிறார். மன திரும்புங்கள், மன திரும்புங்கள். இயேசு வரப்போகிறார். மரித்த இயேசு திரும்ப வரப்போகிறார். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு திரும்ப வரப்போகிறார். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பாக வாயத்திற்காத ஆட்டை போல வந்தார். இப்ப வரப்போகிறவர் யூதா கோத்திரத்தின் சிங்கமா வரப்போகிறார். ராஜாதி ராஜாவா வரப்போகிறார். என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கைத மேல் ஏறி அவர் பவனி வந்தார். இப்ப வரப்போகிறவர் வெள்ளை குதிரை மேல் ஏறிக்கொண்டு நியாயத்தீர்க்கிற நியாயாதிபதி வரப்போகிறார். இது சத்தியம், இது சத்தியம், இது உண்மை, இது நிச்சயம். வேதவசனம் நிறைவேறப்போகிற காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மன திரும்புங்கள் இயேசு சொல்லுகிறார். மன திரும்புங்கள் இயேசு சொல்லுகிறார். இன்னும் கொஞ்ச காலம், இன்னும் கொஞ்ச காலம் நியாயாதிபதி வாசப்படியில் வந்து நிற்கிறார். மன திரும்புங்கள் சகோதரர். இன்றைக்கு நீ மரித்தா நீ எங்க போக போறா? இன்றைக்கு நீ மரித்தா சட்ட நீ ஆராய்ந்து பார், சட்ட நீ யோசித்து பார். மரணம் உன்னை சந்தித்தா என்ன பண்ணுவா? நீ சொத்து, நீ நீ சேர்த்து வச்சுக்கிற சொத்து, வீடு, மனைவி, பிள்ளைங்க எதுவும் உன் கூட ஒன்றை வரப்போறது கிடையாது. ஒரு குண்டு ஊசி கூட உன் கூட வரப்போறது கிடையாது. நீ மரித்தான்னு சொன்னா அடுத்த பாட்டில நரகம் உன்னை காத்து, நரகம் உன்னை வர வைக்கும். நரகம் உன்னை வர வைக்க காத்து கொண்டிருக்கிறது. நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உன் பாவத்துக்காக மரித்தார். இந்த தேவனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த இயேசுதான் சத்தியம், இந்த இயேசுதான் உண்மை. அவர் ராஜாதி ராஜாவா இருக்கிறார். ஆயிரம் தலைமுறை பாவ சாபங்களை விசாரிக்கிறவர். இன்னைக்கு மனிதன் சமாதானம் தேடி இன்னைக்கு எங்கெங்கயோ ஓடுகிறான். சமாதானம் இல்ல. சினிமாவுக்கு போகிறான், சமாதானம் இல்ல. இன்னைக்கு அநேகர் சினிமா நடிக்கிற என்ன பண்றாங்க? அநேக வாலிபர்களை, வாலிப பெண் பிள்ளைகளை இன்னைக்கு தங்கள் பக்கமா இழுத்து கொண்டு தன் ஆத்மாவை இன்னைக்கு சோரப்படுத்தி கொண்டிருக்காங்க. பாவத்தை இன்னைக்கு விழ வைத்துக் கொண்டிருக்காங்க. சகோதரனே, எச்சரிக்காரு, நீ தெளிவடைய வேண்டும். இயேசுதான் உன் தேசத்தின், இயேசுதான் உன்னுடைய தலைவராக இருக்கிறார். மன திரும்பு. இயேசுதான் உன்னை உருவாக்கினார். இயேசுதான் உன்னை படைத்தார். இயேசுதான் உனக்காக ரத்தத்தை சிந்தினவர். இயேசு ஒருவர் மட்டும்தான். இன்னைக்கு அநேக பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் இன்னைக்கு நரகத்துல இருக்காங்க தெரியுமா? பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய ஸ்டாரா இருக்கிறவங்க இன்னைக்கு நரகத்துல இருக்காங்க. சகோதரனே, இது சத்தியம், நாங்க அறிவிக்கிறது சத்தியம், இது உண்மை. தயவு செய்து சொல்றேன், உங்க தலைவர் இயேசுதான், உங்க தலைவர் இயேசுதான். சென்னை பட்டணமே மன திரும்பு, இயேசு வரப்போகிறார், தலைவர் வரப்போகிறார், மன திரும்பு. ராஜாதி ராஜாவா இயேசு வரப்போகிறார், மன திரும்பு. கர்த்தாதி கர்த்தாவா இயேசு வரப்போகிறார், மன திரும்பு. இன்னைக்கு அறிவு பெருத்து போயிருக்கிறது, அறிவு இன்னைக்கு வளர்ந்து போய் கொண்டிருக்கிறது, இன்னைக்கு அறிவு இன்னைக்கு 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 முன்னேறி கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? எங்கள் எங்கள் தேவன் எங்கள் வேதாகமத்தில் எழுதப்பட்ட வார்த்தையின் பிரகாரமே, தானியேல் என்ற தீர்க்கதரிசி புஸ்தகத்துல எழுதப்பட்ட வார்த்தைகளை நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. கடைசி நாட்களிலே அறிவு பெருத்து போகாமா? நான் சொல்றது கம்ப்யூட்டர் அல்ல, ஏதோ டிஜிட்டல் அல்ல, மனிதனுடைய அறிவு பெருத்து போகாமா? சிறு பிள்ளைகள் கூட கருத்தாக பேசுவார்களாம், சிறு பிள்ளைகள் கூட எதை கண்டுபிடிப்பார்களாம். அப்படின்னு சொன்னா இந்த கடைசி நாட்களில டிராவல்கள் அதிகமாகுமா? அதாவது வாகனங்கள் அதிகமாக இருக்குமா? டிராவல்கள் அதிகமா இருக்குமா? பயணங்கள் அதிகமா இருக்குமா? ஏன் தெரியுமா இன்னைக்கு பயணங்கள் அதிக அதிகரித்துக் கொண்டிருக்கிறது? எங்கள் வேதாகமத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகள் இது சத்தியம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. கடைசி காலம். நீங்க போகிறீங்க, இதோ ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா எங்கேயுமே அவ்வளவு டிராபிக் இருக்காது. இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு ஏன் டிராபிக் இருக்குதுன்னு தெரியுமா? இன்னைக்கு சின்ன சின்ன காலியான இருக்கிற ரோட்ல கூட இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு டிராபிக் இருக்குது. ஏன் தெரியுமா? வசனம் சொல்லுகிறது டிராவல்கள் அதிகமாகுமா. என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன் தலைமயிரை கூட எண்ணி வைத்திருக்கிறார், வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அம்மா தாயே, உன் தலைமயிறு கூட எண்ணி வச்சிருக்கிறாரா கர்த்தர். மன திரும்புங்கள், இயேசு வரப்போகிறார். மன திரும்புங்கள், இயேசு வரப்போகிறார். இன்னைக்கு உன் வாழ்க்கை இன்னைக்கு ஒன்றுமே இல்லாம இருக்கலாம். இல்ல வியாதினால உன் குடும்பம் நீ தள்ளப்பட்ட சூழ்நிலை போல நீ காணப்படலாம். முப்பத்தி எட்டு வருஷம் வியாதியஸ்தன ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை தேடி போனார். அவன் பெதஸ்தா இந்த குளத்தரையில அவன் இருந்தான். அவனை கொண்டு போய் கூட அந்த குளத்துல இறங்கி விட அவனுக்கு ஒருவனும் இல்ல. வருஷத்துல ஒரு முறை தேவதூதன் அந்த குளத்தை கலக்கி விடுவான். முப்பத்தெட்டு வருஷம் வியாதியஸ்தங்க, ஏதோ ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வியாதியஸ்தன் இல்ல, முப்பத்தெட்டு வருஷம் வியாதியஸ்தன். கிட்னி கூட காலி அவனுக்கு, கிட்னி இல்ல, நுரையீரல் இல்ல, எல்லாம் சோர்ந்து போய்விடு. மனுஷன் எலும்பு தோலமா மாறிவிட்டான். அவனை கொண்டு போய் கூட உதவி செய்ய யாரும் கிடையாதுங்க. அப்பா இயேசு அவனை தேடி வந்தார். அன்புங்க, மனிதன் மேல வைத்திருக்கிற அன்பு. மனுஷன் உன்னை ஒதுக்குவான், மனிதன் உன்னை வெறுத்து தள்ளுவான், பணம் இருந்தா உன்னை புகழ்ந்து பேசுவான், பணம் இல்லைன்னா உன்னை உன்னை குப்பையாக்கி விட்டு போயிடுவான்.
வியாதின்னு வந்தா உன் குடும்பத்துல உன்னை ஒதுக்கிடுவாங்க. உனக்கு ஒரு தட்டு, ஒரு ஒரு கிளாஸ், உன்னை தூக்கி தான் ஓரம் கட்டுவாங்க. உன் மனைவி கூட உன்னை நேசிக்காம போகலாம், உன் கணவன் கூட உன்னை நேசிக்காம போகலாம். நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உன் வீட்டை தேடி வந்திருக்கிறார். உன் வீட்டு கதவை தட்டி கொண்டிருக்கிறார். இந்த இயேசு சத்தியம், இந்த இயேசு உண்மையானவர். இயேசு கிறிஸ்து உன்னை தேடி வருகிறார். இயேசு உன் வீட்டுக்கு வருகிறார். மனுஷ முகத்தை பார்க்கிறார். எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன்னுடைய இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறார், உன் உள்ளத்தை பார்க்கிறார். நீ எப்பேற்பட்ட நீ பிரச்சனையில இருக்கிற, நீ எப்பேற்பட்ட பாரத்துல இருக்கிற, உன் வாழ்க்கை இன்னைக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையில நீ கடந்து போய் கொண்டிருக்கிறா. மனுஷ முகத்தை பார்ப்பாங்க. எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உன்னுடைய உள்ளத்தை ஆராய்ந்து பார்க்கிறார், உன்னுடைய இருதயத்தை பார்க்கிறார். மகளே, தீராத கடன் பிரச்சனையா? இயேசு மாத்துவார், இயேசு மாத்துவார். உன் வீட்டுல உன் குடும்பத்துல எனக்கு எந்த ஒரு நன்மை இது வரைக்கும் நடக்கல, நான் எவ்வளவு ஜபிக்கிறேன், எவ்வளவு பண்றேன், எவ்வளவு போராடுகிறேன், நான் எங்கேயாவது அதை செய்கிறேன், ஆனா என் வீட்டுல ஒரு அதிசயம் நடக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து நீங்கள் விசுவாசித்து பாருங்கள், நிச்சயமா உன் வீட்டுல அதிசயம் நடக்கும், அற்புதம் நடக்கும். அற்புதத்தின் தேவன் அவர். அவர் பேரு அற்புதத்தின் தேவனுங்க. முப்பத்தி எட்டு வருஷம் வியாதிஸ்ல இயேசு அவனை பார்த்து, ஒரு அவனோட முகத்தை பார்த்து இயேசு சொன்னார், மகனே நீ குணமடைந்தா, நீ சுஸ்தமடைந்தாய் சொல்லி இயேசு கிறிஸ்து அவன் கரத்தை பிடித்து தொட்டு தூக்கி விட்டாருங்க. இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போறோம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெரியவர். உங்களுக்கு யாராவது ஜெபிக்க உங்களுக்கு தேவைப்பட்ட எங்க இடத்துல வாருங்கள், நாங்க உங்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.